Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம கடலைக்கறி பார்க்க போகிறோம். இது வந்து கேரளா ஸ்டைல் கடலைக்கறிங்க. இது வந்து நார்மலாக கேரளாவில் வந்து புட்டு இந்த இடியாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் எங்கள் வீட்டில் இடியாப்பத்துக்காக செய்கிறேன். நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு நான் ஒரு 3 வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டேங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு அதில் வதக்குறேங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தேங்காயை உடச்சி அரை மூடி எடுத்து அதில் அரை பாதியாக இது பண்ணி அதை வந்து நான் மிக்சியில் போட்டு துருவியான மாதிரி பண்ணி வச்சுருக்கேங்க. இதை போட்டு நல்லா வதக்கிடுவோம். நல்லா நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா வதங்கணுங்க. ஸ்விம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் ஸ்விம்மிலே இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துப்போங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டு வரணுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி பவுல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோங்க. அரைச்சிட்டு வந்து பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வாங்க. இப்போ நம்ம கடலைக்கறி செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. கடாயில் அடுப்பில் கடாயை வச்சு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெயை விட்டு சூடானதும் கொஞ்சமாக சோம்பு, ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி போல் புதினா போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்சுருக்காங்க மூக்கடலையே, அந்த மூக்கடலையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து அரைச்சி இந்த மூக்கடலையே கொஞ்சமாக நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து கொஞ்சம் இது வந்து ஆப்ஷனல் தான். நான் அதை வந்து திக்காக கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நான் அரைச்சி பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அப்பப்போ நடுவில் கிளறி விடுங்க. மூடியை வச்சு எடுத்து கிளறி விடுங்க. ஏன்னா அந்த பருப்புன்றதுனால கடலைன்றதுனால அடி பிடிச்சிடும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிளறி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதாங்க, கேரளா ஸ்டைல் கடலைக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம இடியாப்பம், பூரி, சப்பாத்தி, புட்டுக்கு கூட வச்சு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருந்துங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.